இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் சிக்கன் மசாபி.
எண்ணெயும் தண்ணி இல்லாமல் ஒரு சமையலா?
ஆமாம், குறைஞ்சபட்சம் அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் ஒரு துண்டு அந்த மாதிரி பிரம்மாண்டமான சமையல் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே, நான் இன்னைக்கு நம்ம அழகான கனவு தொட்டில் ஒரு புதுவிதமான ஒரு அருமையான சமையல் ஒன்று பண்ண போகிறோன்னா.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
கனவு தோட்டா?
கனவு தோட்டனா
ஆனால் நம்ம வந்து உள்ளூர், வெளியூர், வெளிநாடெல்லாம் போயிட்டே இருக்கோண்ணே. சும்மா சமையலுக்கு தானே, யாரும் வெளிநாடு கூப்பிட மாட்டேன்றாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம போகக்கூடிய நாடு எதுனா அரேபியன் நாடு. அந்த அரேபியன் நாட்டில் ஒரு காரசாரமான கோழிக்கறி, தொக்கும் இல்லாமல் ரொம்ப ட்ரையும் இல்லாமல் ஒரு மசாலா கோழிக்கறி, காரசாரமான கோழிக்கறி அங்கே ரொம்ப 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 ஃபேமஸ்.
அரேபியன்.
எனக்கு அந்த உணவு தான் நம்ம எடுத்து செய்ய போகிறோம். அதுவும் சாதாரணமானெல்லாம் கிடையாதுன்னா, ஒவ்வொரு கறியும் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வரைக்கும் ஒரு துண்டு அந்த மாதிரி பிரம்மாண்டமான சமையல் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கோம்.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா அரேபியன் சிக்கன் மசாபி. இந்த மசாபி சிக்கன்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா சிக்கன் தான். இந்த மசாலா சிக்கன் வந்து இந்த அரேபியா நாட்டில் எல்லா இடத்துலையும், இங்கே ரோட்டோர கடையிலையும் பார்க்கலாம், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் சாப்பிடுவாங்க. அன்னன்னைக்கு நம்ம எப்படி ஒரு நைட் ஹோட்டலுக்கு போனால் இட்லி, தோசை, பரோட்டா நம்ம சாப்பிட்றோமோ, அவங்க இந்த மசாபியை வாங்கி ஒரு குபூஸ் வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து குபூஸ் செய்யலை. ஏன்னா குபூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்டில் செய்வாங்க, அது வயிற்றுக்கு அவ்வளோவும் பிரச்சனை. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்கா ஸ்டைலில் ஃபுல்கா ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஃபுல்காவில் இந்த மசாலாவை அப்ளை பண்ணி இந்த மசாலா சிக்கனை உள்ளே வச்சு அரேபியன் ஸ்டைலில் நம்ம சாப்பிட போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு எண்ணெயே கிடையாது, தண்ணியும் கிடையாது.
தண்ணியும் கிடையாது.
எண்ணெயும் தண்ணி இல்லாமல் ஒரு சமையலா?
ஆமாம்,
கண்டிப்பா.
சூப்பர்.
அரேபியன் சிக்கன் மசாபி இன்னைக்கு பண்ண போகிறோம். ஒரு புடி பிடிக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
என்ன தம்பி வெட்டுறதுக்குள்ளேயே அவசரப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லைண்ணா, தொட்டை பீஸு லெக் பீஸாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு மாஸ்டர். சும்மா தரமான ஒரு சமையல் இருக்குது. எப்படியா?
உங்கள் கட்டிங்கே இப்படி போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ம்,
அரேபியன் மசாலா சிக்கன்.
அதுக்கு வந்து மெட்டீரியல் பார்க்க போகிறோம்.
பார்த்தலாமா?
பார்க்கலாண்ணா. நான் கோழிக்கறி கன் பீஸ்ண்ணா, அதாவது இடுப்பு தொடை, வெட்டி வச்ச தக்காளி, வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், உரிச்சி வச்ச பூண்டு, வெட்டி வச்ச இஞ்சி, காஷ்மீர் மிளகா, கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், உப்புத்தூள், எலுமிச்சம் பழம்.
கன் பீஸா?
இதுக்கு வந்து வந்து மசாம்பினாலே காரம் தான். அந்த கார மசாலாவுக்கு ஒரு பொருள் வந்து நம்ம அறவே சேர்க்கணும். அதுக்கு முக்கியமான பொருள் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி. ஏன்னா காஷ்மீரி ரெட் சில்லி ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம இந்த அரவை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அதனால் வந்து சுட தண்ணியில் மொதல் ஊற வைக்கிறோம். அதுக்கு சுட தண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா சுட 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 இருக்கு. இதெல்லாம் தான் செய்முறைக்கான டிப்ஸு. நீங்கள் அப்படியே காஷ்மீரி ரெட் சில்லி அரைச்சிங்கன்னா வராது, பேஸ்ட்டாக வராது.
ஆவி பறக்கும்போது உள்ளே அரைக்கணும்.
உள்ளே அப்படியே காஷ்மீர் ரெட் சில்லி இறக்கிறோம். நம்ம அதிக அளவில் லெக்கு சேர்க்கறதால அதுக்கு எல்லாரும் நாங்கள் சேர்த்துக்கிறோம். ஐயா, இதான் காஷ்மீரி ரெட் சில்லி. இது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கசங்கி நல்லா காஞ்சி போயிருக்குங்களா. வண்ணமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு டல் கலரில் இருக்குது. நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், சுருக்கம் போயிடுச்சு.
சுருக்கு இருக்கெல்லாம் போயிடுச்சுங்க.
அதே சமயத்தில் கொஞ்சம் நீட்டு வாக்கியமாகிடும். வண்ணத்தை பாருங்கள், இதுக்கும் அதுக்கும்.
இப்போ ஒரு கோழிக்காலுக்கு 4 நல்லா காஷ்மீரி மிளகா சேர்க்கலான்னா நிறைய பேர் கேட்குறாங்க, காஷ்மீரி மிளகா எங்களுக்கு கிடைக்கிறதில்ல கிடைக்கிறதில்ல அப்படின்றாங்க.
ரெண்டு
அப்படிப்பட்டவங்க நம்ம சிகப்பு குடமிளகாய் இருக்கு இல்லையா, அந்த குடமிளகாவும் இந்த காஷ்மீரி மிளகாய்க்கு பதிலாக பயன்படுத்தலாம். ஏன்னா அரேபியன்ஸில் அதிகமாக அந்த குடமிளகாவும் பயன்படுத்துவாங்க.
அது வண்ணமும் கொடுக்கும், சிறு காரம் அப்படியே வந்து காஷ்மீர் என்ன ஒரு காரம் கொடுக்குமோ அதே காரம் தான் அதுக்கும் கொடுக்கும்.
ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 8லேருந்து 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும்.
நல்ல ஃபுல் பேஸ்ட், இந்த பூண்டுலேருந்து இஞ்சிலேருந்து ஃபுல்லாகவே மையாக அரைச்சி கொண்டு வரும்.
மசாலா பக்குவமாக சும்மா அப்படியே பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கோம். கலர் வந்து அந்த காஷ்மீர் கலரையும் பாருங்கள், அப்படியே சும்மா மசாலாவே அவ்வளோ தூக்கலாக இருக்குது.
அடுத்தது இந்த மசாபி வந்து முழுக்க முழுக்க கோழி காலில் தான் பண்ணி ஆகணும். பிரெஸ்டெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். குக்கரில் இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு பண்ணக்கூடிய ஐட்டம். ஆனால் கோழி கால் மட்டும்தான் இதில் பயன்படுத்தணும். காலை வந்து நம்ம எப்படி இப்போ யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு முழு காலை எடுத்துங்க. உங்கள் வீட்டில் ஃபோர்க் இருந்தால் ஃபோர்க்கில் குத்துங்க. கத்தியில் தோன்ற இடத்துல இந்த மாதிரி குத்திங்க. குத்துனா தான் மசாலா ஃபுல்லாக உள்ளே இறங்கும். கையில் குத்திக்காமல் குத்திங்க. இந்த மாதிரி குத்தி விட்றதால ரெண்டு விஷயம், ஒன்று மசாலா இறங்கும், இன்னொன்று கோழி சீக்கிரம் வேகும்.
இதேமாரியே எல்லா கோயிலையும் குத்தணுமா ஐயா?
ஆமாம், எல்லா கோழியும் தானே சாப்பிடணும், எல்லா கோழியும் தானே செய்யணும்.
ஆமாம்,
இந்த மாதிரி குத்துனா நல்லா டப்புன்னு வெந்துடும், மசாலாவும் நல்லா இழுத்துக்கும்.
எல்லாம் குத்தியாச்சு. அடுத்தையா
அடுத்தது மசாலா போட போகிறோங்க. அரேபியன் சிக்கன் மசாபி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு வேணுன்னா திருப்பி சேர்த்துப்போம். ஒரு டேபிள் ஸ்பூனோட மிளகாய்த்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் வாசனைக்காக ஒரு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இப்படியும் ஃபுல்லாக விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு கறியில் ஏற்றிக்கிறோம். ஓகேங்களா?
நான் கூட அந்த மசாலாவோட விட்டுருவாருன்னு நினச்சேன்.
எப்படியும் அந்த மசாலாவை நம்ம எல்லா கோழிக்கும் ஏற்றிக்கிறோம்.
மசாலாவை போட்ட உடனே வேறு லெவலில் அப்படியே இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம் போல் அப்படி தோணுது. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது நான் மசாலா.
இப்படியே அப்படியே சுட்டு சாப்பிட்லான்னு நினச்சேன் நான். என்னை ஏமாத்திட்டாரு. என்ன திரும்ப சொல்கிறாரு? 2 மணி நேரம் வெயிட் பண்ண சொல்கிறாரு.
2 மணி நேரம் ஊறுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கத்தியில் குத்தணும் பார்த்தீங்களா, அந்த மசாலா ஃபுல்லாக உள்ளே போகணும், கறி நல்லா சாஃப்டாகணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த குக்கரில் வேக்காடு கொடுக்கும்போது ஒரு அட்டகாசமான சுவை கிடைக்கும். செய்முறைனா செய்முறை தான்.
2 மணி நேரமா கறியை வச்சின்னு காத்துன்னு இருக்கா. போனால காணா வந்தால காணா ஊரு ஊரா சாட்டை. ஐயா இங்கே ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, ஆடு பேச்சவரா?
நீ ஏன் தம்பி தலையில் துண்டு போட்டிருக்கீங்க?
2 மணி நேரமாக கறி வச்சுன்னு போறாரு ஐயா.
கோழிக்கறி அந்த கால் பகுதி நல்ல மசாலாவில் நல்லா ஊறி நல்லா டைட் ஆகிடுச்சு. அதில் வந்து எக்ஸ்ட்ரா மசாலாவும் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா மசாலா, இந்த கறி மசாலா எல்லாத்தையும் குக்கரில் இறக்க ரொம்ப மசாலா இந்த மாதிரி டைட்டாக இருக்கணும். அதுக்காக தான் செட் பண்ணுறது.
வையுங்க ஐயா.
மசாலா அவ்வளோ சுவையாக இருக்குது. இவ்வளோ தான் எக்ஸ்ட்ரா நம்ம மசாலா இருக்குது நம்ம போட்ட மசாலாவில். இதையும் எடுத்து சேர்த்து விட்ருவோம். ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எண்ணெயோ தண்ணியோ பயன்படுத்தவே கூடாது. அந்த மசாலாவே தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த கோழியிலேருந்து அதோட கொழுப்பு தண்ணி இறங்க ஆரம்பிக்கும். இந்த சுவையில் நமக்கு ஒரு அருமையான சிவப்பு கலரான ஒரு கிரேவி ஒன்று கிடைக்கும். ஒரே விசில் விட்டுட்டு ஃபுல் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற முடிக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது 2 விசில் கணக்காகிடும். அட்டகாசமாக பஞ்சு பஞ்சாக கறி முழுசாக கிடைக்கும். ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் ஒரு விசில் போதும்னு. இது தண்ணி எதுவுமே சேர்க்கலன்றதால உடனடியாக விசில் வந்துடுச்சு. இருந்தாலும் நாங்கள் ரெண்டாவது விசில் போகிறதுக்குள்ள ரெண்டாவது விசிலும் வந்துடுச்சு. ஆனால் 2 விசில் விட்டு ஃபுல் ப்ரெஷர் எல்லாமே போயிட்டு ஆவியே இருக்காது உள்ள எல்லா ப்ரெஷரும் போயிட்டு இப்போ திறக்க போகிறோம். கண்டிப்பாக அது கிரேவி உள்ளே விட்டுருக்கோம். அந்த கிரேவியை வச்சு தான் அடுத்த செய்முறை பண்ண போகிறோம்.
இருக்கா?
மூடி திறந்தால் தான் தம்பி தெரியும்.
வா பாருங்க, தண்ணியே நம்ம வைக்கல, கோழியில இருந்த தண்ணி மட்டும்தான்.
அந்த கொழுப்பு தெரியுதுங்களா மேலே அப்படியே?
தெரியுது ஐயா, தெரியுது ஐயா.
ஆமாம்.
ப்ளஸ் அந்த வாசனையோடு அந்த கிரேவி ரெடியாக இருக்கும். மேலே இருக்கிற கறியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா அப்படியே பச்சையாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனால் கறி நல்லா வெந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்த செய்முறை பண்ணும்போது அது எல்லாமே இந்த கிரேவியில் இறங்கிடும். அது அந்த பாருங்க, மேலேயே என்னால் எடுக்க முடியல, கறி அந்தளவு வெந்திருக்கு.
அடுத்தது யாரு? வெற மாதிரி வெற மாதிரி
எந்த அளவு வெந்திருக்கு. அப்போ கீழே இருக்கிற பீஸ்லாம் எப்படி வெந்திருக்கும் பாருங்கள்.
இவ்வளோ தண்ணி வந்திருக்கு ஐயா.
இந்த கோழியோட கொழுப்பு தண்ணி போதும். நம்ம மசாலா இன்னும் கோழி மேலே தான் இருக்குது. இந்த கொழுப்பு தண்ணியும் அந்த மசாலாவை சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும். ஃப்ரை பண்ணும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரில் நல்லா காரசாரமான ஒரு கோழி அரேபியன் ஸ்டைலில் சாப்பிட போகிறோம்.
ஐயா அடுத்து ஏந்தல் வச்சாச்சு.
இதில் வச்சாச்சுங்க. இப்போ நம்மளோட சூப்பு தண்ணி, கோழி சூப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு
மசாலாவோட சேர்க்குறோம்.
அந்த கொழுப்பு தண்ணியை நம்ம தண்ணியாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 2 எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிறோம். புளிப்பு சுவையும் கொடுக்கும், கொஞ்சம் காரத்தன்மையும் கம்மி பண்ணும். ஐயா, ஒரு சைடு நம்மளுடைய அந்த கொழுப்பு தண்ணி சூப்பராக சுண்டி வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொரு தொடை பீஸாக, தொடரில் முழு கால் பீஸ் எல் ஷேப்பாக உள்ளே இறக்குறோம். நம்ம அந்த மேலே கத்தியில் குத்தி விட்டதால தான் டப்பு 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 டப்புன்னு வந்துடுச்சு.
இதில் ஒரு கால் வேக்காடு வேகும் இல்லையா? இன்னும்
கண்டிப்பாக கால் வேக்காடு வேகும். நம்ம திருப்பி போட்டு பண்ணதால இந்த மசாலா கீழே இறங்கி அதுவும் நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். அதுதான் இந்த சுவை. இது லைட் சூடில் தான் இருக்குது. நமக்கு மேலே மசாலாலாம் கொஞ்சம் கீழே இறங்கட்டும்.
அப்படியே திருப்பிடுறோம்.
ஆமாம் ஐயா. சுடுதியா? இப்போ நான் கூட அதுக்குள்ளே சூடாகாதுன்னு நினச்சேன். குக்கரில் இருந்த சூடை விட அதிகமாக உள்ளது.
தண்ணி கொதிக்குது இல்லை அப்பா, அந்த தண்ணியோட மசாலாவை
தந்தூரி மாதிரி ஆகுது ஐயா.
இறங்கும் பாருங்கள் மசாலா, இன்னும் இறங்கும் பாருங்கள்.
கொழுப்ப பாருங்க,
மசாலா இறங்க இறங்க சுவை வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி துடுப்பிலாம் பயன்படுத்தினா ரொம்ப இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதுவாக வாசனை வருதா?
வாசனை தூக்குது ஐயா.
அற்புதம் அற்புதம்.
இருக்க இருக்க அந்த தண்ணி சுண்ட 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 கறியிலே ஏறுது.
நல்லா சூடு ஏற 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 நல்லா வதங்கும். வதங்க வதங்க என்ன ஆகும்னா கறி மேலே இருக்கிற மசாலாலாம் இறங்கி வதங்கி நல்லா சுண்டி கறி மேலே ஃபுல்லாக கோட்டாகும். வெறும் ட்ரையான கறியை மட்டும்தான் நம்ம சாப்பிடும் போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரில் அந்த குக்கூஸ் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம புல்காவோட வச்சு சாப்பிட்றோம். அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து வைக்க போகிறோம். வாங்க, இந்த ஜூஸியாக நல்ல மசாலா காரத்தோட ஜூஸியாக சாப்பிட்றது தான் இதோட சிறப்பு. அப்படியே ஜூஸியாக எடுத்துக்கிறோம். அப்படியே மேலே ட்ரையாக இருக்குது பாருங்கள் மசாலா, அவ்வளோ ஜூஸியான மசாலா.
பார்க்கவே வேறு லெவலாக இருக்கா டேஸ் மாஸ்டர்.
இப்போ பக்கவாக கோழிக்கறியெல்லாம் வறுத்து எடுத்தாச்சுன்னா அரேபியாலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தவாலை வந்து பண்ணுவாங்க. தவாலை பண்ணிவிட்டு இப்போ ஒருத்தர் வந்து கேட்டாங்கன்னா ஒரு பீஸை வச்சு தவாலை இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த தவாலை உள்ளதையே குபூஸ்க்கு வந்து தொட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃபுல்கா பண்ணியிருக்கிறோம். நம்ம தவாலை வந்து தொடாமல் அதில் இருக்கிற மசாலாவை தட்டில் மாற்றி சுவைக்க போகிறோம். இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு பீஸ் வச்சுருவாங்க. இந்த இதில் குபூஸ் வைப்பாங்க. நம்ம தனியாக எடுத்துடுறோம்.
இதுதான் குபூசா?
இல்லைங்க, நம்ம குக்கூஸ் பண்ணல, நம்ம வந்து ஃபுல்கா பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி போட்டு இப்படி போட்டு இப்படி ஒரு தடவை
சட்டி சோறுன்றது.
இப்படி எடுத்துறாங்களா. இதில் நம்மளுடைய கோழியை வச்சு அப்படியே பிச்சு சாப்பிடுவாங்க.
ஒரு 2 ரிங்ஸ் இப்படி வச்சுட்டு இது கூட வெள்ளரிக்காய் தக்காளிலாம் வைப்பாங்க. நமக்கு இது போதும். அப்படியே எடுத்து அப்படி வச்சு மீண்டும்
நன்றி. இது இப்படியே தான் சாப்பிடுவாங்கண்ணா. இந்த மாதிரி ஒன்று வச்சுருவாங்க. இது இல்லாமல் தனியாக ஒரு ஃபுல்கா இருக்கும். அதையும் எடுத்து இந்த கறியோட பிச்சு சாப்பிட்றதான சுவையை.
டின்னர் நல்லா ஃபுல்ஃபில்லான ஒரு டின்னர் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க.
ஒன்று சாப்பிட்டா போதும் போல இருக்கு.
ஆமாம், இரவு நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு வராங்க பார்த்தீங்களா, வரும்போது இந்த மாதிரி ரோட் சைடில் வாங்கி அப்படியே ரெண்டு ரெண்டு புல்கா வாங்குவாங்க, ஒரு முழு தொடை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூங்க வேண்டியது தான்.
இன்னும் பெரிய பீஸை பார்க்குறீங்களா?
அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கள், பாருங்கள், நீங்களே பாருங்கள். 4 மணி நேரம் வெயிட்டிங்க.
சரி பரவாயில்ல விடுங்க, இதே கொடுங்க.
டைனோசர் மாதிரி பார்க்காதடா, தூக்குடா.
பாவப்பட்டு இதை கேட்குறாப்புல, நல்லா வள்ளி பீஸாக தான் கேட்குறேன்.
இதை கொடு.
ஒவ்வொரு பீஸுமே அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்குது.
நீ உங்களுக்கா?
வள்ளி எனக்கு இல்லையா, பாருங்க.
ம். கழுவுற வேலை இன்னைக்கு மிச்சமா?
சுவையா சுவை. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
டா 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 டா.
அப்படி மூடணும்.
ஓ, மேலே முடியாது.
மூடி இப்படி தட்டில் வரும். நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை தனியாக அந்த தட்டில் வச்சுட்டு இந்த ஃபுல்காவையும் பிச்சுக்கிட்டு கறியும் பிச்சு அந்த மசாலாவோட ஒரு காரம் சாரமாக சாப்பிட்ணும்.
தம்பிக்கு அந்த ஏந்தலை அப்படியே கவுத்துற வேண்டியது தானே, சேர்த்து கடிச்சு சாப்பிடுவார்.
இல்லை அங்கே ஒன்றும் இல்லையே, நாங்கள் தான் எடுத்துட்டோமா.
அவர் தான் ஏந்தி நிற்கிறாருங்க, ஏந்தி நிற்கிறாரு பாருங்க.
நமக்குங்க ஆம்போட்டு தான்.
நான் இப்போ பார்த்தோம்னா ஒவ்வொரு தொடையும் அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் நாங்கள் எந்த ஒரு ஃபுட் சேலஞ்சுக்கெல்லாம் பண்ண மாட்டோம். அதனால் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்று எடுத்துக்கிறோம். தம்பி அடிக்கடி ஃபுட் சேலஞ்செல்லாம் சும்மா அட்டகாசமாக அட்டன் பண்ணி தோற்று போவார். அதனால் அவருக்கு ஒரு தொடையை அப்படியே கொடுத்துட்றோம்.
ஆரம்பிச்சிட்டாரு.
இங்கே பாருங்க பாருங்க பாருங்க, அப்பா பிச்சுட்டாரு அப்படியே. இப்படி இல்லைடா தம்பி,
எப்படி
இப்படி தானே புல்காரா?
அப்படி இல்லைடா,
வெந்திருக்கிறது பாரு.
ஆ அப்புறம் எப்படி சார்
இப்படி சாப்பிடக்கூடாதுடா. அங்கே பாரு
அப்படியே கறியோட இப்படி பிச்சு சின்னதாக எடுத்து அப்படியே கறி இந்த
ஊற வச்சுக்கணுமா?
புல்காவா.
புல்கா மேலேயே அந்த சாந்து அவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்க கறி.
இந்த மாதிரி எடுத்து நம்ம ஆப்போசிட்டில் மசாலாவை எடுத்து
ஹே ஹே, நாங்களும் இந்த ஊருக்காரன் தான். இப்போ எப்படி எடுக்கிறோம் பாரு. இங்கே பாரு, நான் பிச்சு வச்சிருக்கேனா அப்படியே மூடுறேன், அப்படியே எடுக்கிறோம்.
நாங்கள் சுவை சொல்கிறோமோ இல்லையோண்ணா, மக்கள் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா வழக்கமாக ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பிட்டு ஓடியுமே நாங்கள் சுவை சொல்லிடுவோம். ஏன்னா மக்களை ரொம்ப நேரம் காக்க வேலை வைக்க மாட்டோம். இன்றைக்கி அது கூட நேரம் இல்லாமல் சாப்பிட்றோன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்ட்டு. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த காஷ்மீரி மிளகாய் எல்லாம் போட்டு மிதமான காரத்தில் தான் நம்மளுக்கு இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. கடைசியாக சேர்த்த அந்த எலுமிச்சம்பழம் அந்த காரத்தெல்லாம் அடக்கி நம்ம அட்டகாசமான சுவையில் கிடச்சிருக்குண்ணா. நம்ம கடைசியாக சேர்த்த அந்த எலுமிச்சம்பழம் இருந்த மொத்த காரத்தையும் கம்மி பண்ணாமல் மீடியமாக கம்மி பண்ணி சும்மா ஒரு அட்டகாசமான ஃபீலாக இருக்குன்னா. எனக்கு இன்னொரு ஐடியா என்னென்னா, இதே மசாலாவை பயன்படுத்தி ஒரு தந்தூரி செஞ்சால் சும்மா இன்னும் டாப்பாக இருக்கும். ஆனால் அதை விட அந்த குக்கரில் வேகும் போது இருந்த அந்த ஜூசினஸ் இந்த கறிக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குண்ணா.
இதோட முக்கியத்துவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறியோட ஜூஸில் இறங்கக்கூடிய அந்த சாந்து, ப்ளஸ் அந்த கறி நம்ம வேக வைக்கும் போது சாஃப்டாக இருக்கிறது. அதுக்கு மேலே நம்ம போடுற அந்த காரம் கண்டிப்பாக இது நல்லா காரஞ்சாரமாக இருந்தால் தான் திருப்தியான ஒரு உணவு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும்.
இந்த சமையலுக்கு பார்த்தோம்னா நாங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தண்ணியும் சேர்க்கல, எண்ணெயும் சேர்க்கல. ஆனால் டாப்பாக இருக்குண்ணா, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது.
டாப்பு டக்கராக இருக்குண்ணா. இது வரையும் நான் சாப்பிட்ல, இப்போ புதுசாக எனக்கு புல்காவாக செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது வரையும் நான் நன்றி சொல்லியிருக்க மாட்டேனே, சொல்லுவேன், சாப்பிட்ற டைம் இல்லை.
நல்ல ஒரு அரேபியன் ஒரு ஃபுட்டு எடுத்து, நல்ல ஃபேமஸான ஃபுட்டு எடுத்து மக்களுக்கு காட்டுறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வீட்டில் ஒரு வித்தியாசமான உணவை வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடுங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா காரஞ்சாரமாக ஒரு பெரிய கறியை குடும்பத்தோட கும்பலாக உட்காந்துன்னு ஒரு டைனிங் டேபிளையோ தரையில் உட்காந்து சாப்பிட்ற சந்தோஷமே தனி தான். செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
இதே மாதிரி அரேபியன் உணவுகள், அமெரிக்கா உணவுகள், இந்த மாதிரி வித்தியாசமான உணவுகள்லாம் நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்களை கூப்பிடுங்க. katrathukaialavu குடும்பத்தோட வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள்
சாப்பிட நீங்கள் தயாரா?
நீங்கள் தயாரா?
தயாரா? என்னடா நம்ம வீட்டில் இன்னும் ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு இன்னும் நாள் ஆகுமா, ஆனால் இதை சுவைக்கணுமே அப்படின்னு தோன்றவங்க ரொம்பலாம் சிரமப்படாதீங்க. அதே கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வாங்க. உங்களை அன்பாக கூட்டிகிட்டு வந்து விதவிதமாக விருந்து வச்சு உங்களை விடைப்பிரியா நண்பராக அனுப்பிச்சி விடுவோம், சந்தோஷமாக அனுப்பிச்சி விடுவோம்.
அனுப்பிச்சி வைப்போம்.
அது தோழராக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி.
இதே போல் தொடர்ந்து புது புது உணவாக உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்கள் katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க, ஷேர்
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க,
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ.